மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பொதுத்தமிழ், அதாவது பொதுத்தமிழில் முதலாம் பருவத்திலிருந்து அலகு மூணு பற்றி பார்க்க போகிறோம். அந்த அலகு மூணை பொறுத்த வரைக்கும் இதில் அற இலக்கியங்களான திருக்குறள், பழமொழி நானூறு, நான்மணிக்கடிகை, நாலடியார், இன்னா நாற்பது, இந்த மாதிரி நிறைய நூல்கள்லேருந்து நமக்கு முக்கியமான பாடல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த பாடல்கள் என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். முதல்ல வந்து திருக்குறள் பற்றி ஒரு கேள்வி. அறன் வலியுறுத்தல் அதிகாரம் பற்றி கட்டுரை வரைக அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு அறன் வலியுறுத்தல்னால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தி திருக்குறள்ல இருந்து தான் இந்த அதிகாரம் இருக்குது. அப்போ திருக்குறளை இயற்றியவர் வந்து திருவள்ளுவர். இதில் மொத்த அதிகாரங்கள் வந்து நூற்றி முப்பத்தி மூணு இருக்குது. மொத்த குறள் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது இருக்குது. அதாவது ஒரு ஒரு அதிகாரம் இப்போது நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்குது. ஒரு அதிகாரத்துக்கு பத்து திருக்குறள் வீதம் மொத்தம் எவ்வளவு இருக்குது? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஒரு அதிகாரத்துக்கு பத்து குறள். அதே மாதிரி இந்த மொத்த அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூணு கணக்கில் வச்சு அந்த அடி உயரத்துக்கு திருவுருவச் சிலை திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரியில் அமைச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்க தமிழ்நாடு அரசு வந்து அமைச்சிருக்கு. அடுத்து அறன் வலியுறுத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரிஞ்சுட்டு அப்புறம் அதை பற்றி ஆன்சர் பண்ணணும். அறம் அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் வந்து அரண் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இம்முக்கு பதிலாக இன்னு போட்டிருக்காரு. அப்படின்னா என்ன அறம், அரண்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது அறம்னா நம்ம அறம்னா என்னது? தர்மம், நீதி, நியாயம், உண்மை, அடுத்து வந்து தீயவை செய்யாமல் இருக்கிறது, இது எல்லாமே அறம் தான். சரியா? அப்போ அறத்தோட மேன்மை அப்படின்னு பார்க்கும்போது சிறப்பும் ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினோங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக திருக்குறள் தெரிஞ்சிருக்கணும். திருக்குறள் எழுதி தான் பொருள் எழுதணும். இப்போ ஒரு அறத்தோட மேன்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது அறம் ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் அறத்தோடு இருந்தான்னா அவனுக்கு சிறப்பையும் தந்துடும், அந்த அறம் வந்து செல்வத்தையும் தரும். இந்த அறத்தை விட ஒரு மனுஷனுக்கு நன்மை வேறு எதுவுமே தர முடியாது. அதுதான் அறத்தோட மேன்மை அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அறத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும்? சிறப்பும் கிடைக்கும், செல்வமும் கிடைக்கும். அதனால் அறத்தை விட ஒருத்த ஒரு வாழ்க்கையில் உங்களுக்கு நன்மை வேறு எதுவுமே கிடையாது. அடுத்து உலகத்தின் தெளிவு. உலகத்தோட தெளிவு அப்படின்னு பார்க்கும்போது மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்தலன் ஆகுரல் நீர பிற அப்படின்னா, மனத்துக்கண் மாசிலன் அப்படின்னா மனசில் மாசு இல்லாமல் இருக்கணும். மனசு மாசுனா குற்றம், மனசில் குற்றம் இல்லாமல் இருக்கிறவன் தான் உண்மையான அறத்தோடு இருக்கிறவன். மற்றவன் எல்லாம் ஆரவாரமாக இருக்கிறவன். மனசுக்குள்ளே எப்படி இருக்கணும்?
வெளியில் வந்து என்னது ரொம்ப நடிக்கிறவன் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு அறத்தோடு இருக்கிறவன் எப்படி இருப்பான்னா மனசுலேயும் சுத்தமாக இருப்பான். மனசளவில் யாரையும் காயப்படுத்த மாட்டான், ஒரு தவறான வார்த்தையை ஒருத்தவங்களை சொல்ல மாட்டான். அதாவது எப்படின்னா மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அப்படின்னா மனத்திலேயே ஒரு மனசால கூட என்னது அடுத்தவனுக்கு வந்து தீங்கு விளைவிக்கணும் அப்படின்னு நினைக்காம இருக்கிறதா உண்மையான அறம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து ஒரு அறமே சிறந்த அழகு அப்படிங்கிறது என்னது அப்படின்னு பார்க்கும்போது அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். அப்படின்னா அழுக்காறுனா பொறாமை, அவானா பேராசை, வெகுளினா கோபம், அடுத்து வந்து இன்னாச்சொல்னா கடுஞ்சொல். அப்போ இந்த நாலும் தவிர்த்து வாழ்ந்தால் அதுதான் உண்மையான அறம் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து செயல்வழி அறம். எது செயல்வழி அறம் அப்படின்னு பார்க்கும்போது செயற்பலதோறும் அரணே ஒருவருக்கு உயர்பலதோறும் பழி அப்படின்னா ஒருத்தன் இந்த வாழ்க்கையில் செய்ய வேண்டியது என்னென்னா அறம் தான் செய்யணுமா. அதாவது அடுத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா ஹெல்ப் பண்ணுறது, ஒருத்தவங்க கீழே விழுந்தாங்க அப்படின்னா தூக்கி விட்றது, இல்லை உன்னோட நண்பன் வந்து ஒரு இப்போ இப்போ டெஸ்ட்டு அவனுக்கு திடீர்னு வந்து அவனோட ல பேனா வந்து எழுதலை, அப்போ நீ என்ன பண்ணுவ, உன்கிட்ட ரெண்டு இருக்குன்னா கொடுக்குறது. ஒரு சின்ன சின்ன வகையில் இருந்தாலும் அது அறம் தான். அப்போ ஒரு ஒருத்தன் வாழ்க்கையில் செய்ய வேண்டியது அறம். அப்போது ஒரு வா ஒருத்தன் வாழ்க்கையில் செய்ய விடாமல் தவிர்க்க வேண்டியது வந்து பழி, பழிச்செயல். அடுத்தவனை வந்து இந்த கீழே தள்ளி விடுறது, அடுத்தவன் வாழ்க்கையில் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறது செய்யக்கூடாது. அதுதான் பழிச்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எப்பொழுது அறம் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை அப்படின்னா அதாவது அன்றறிவாம் அன்னைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி எதுக்கு அறம்லாம் செஞ்சுக்கிட்டு டெய்லி அறம் செய்ய முடியுமா, டெய்லி வந்து இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு இல்லாமல் பிற்காலத்தில் அறம் செய்யலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு இல்லாமல் அறம் செஞ்சீங்க அப்படின்னா நீங்களும் நீங்கள் வந்து இறக்கும் காலத்தில் வந்து அது உங்களுக்கு நல்ல துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரியா? அப்புறம் திருவள்ளுவர் வந்து இந்த மாதிரி அறம் வந்து செய்யணும், அந்த வழியில் நம்மளும் செய்வோம், அறத்தால் இன்பம் அடைவோம் அப்படின்னு வந்து நான் முடிவுரை எழுதியிருக்கிறேன். இப்போ நான் திருக்குறளே மொத்தமாக கம்மியாக தான் எழுதியிருப்பேன். மொத்தமே அஞ்சு நாலு தான் சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு திருக்குறள்னால் என்ன அப்படின்னு ஒரு இன்ட்ரோ இன்ட்ரொடக்ஷன் முன்னுரை. அடுத்து அறன் வலியுறுத்தல் அதிகாரத்துலேருந்து தானே கேட்டிருக்காங்க. அப்போ அறன் வலியுறுத்தல்னால் என்ன, அறம்னா என்ன, அறம் தான் அரணாக இருக்குது அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அறம்னா தர்மம், நீதி, நியாயம், அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். அடுத்து அறத்தோட மேன்மை பற்றின ஒரு திருக்குறள். அடுத்து உலகத்துக்கு தெளிவு அப்படின்னு சொல்லிட்டு மனத்துக்கண் மாசிலநாதன் திருக்குறள். அடுத்து வந்து அழுக்காறு அவாவெகுளி இந்த திருக்குறள். அடுத்து செயற்பலதோறும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற திருக்குறள். அடுத்து எப்போ அறம் செய்யணும் அப்படிங்கிற திருக்குறள். மொத்தமே அஞ்சு குறள் தான் எழுதியிருக்கேன். ஆனால் இந்த அஞ்சு குறளும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து ஒரு திருக்குறளோடு எழுதுனீங்க தான் முழு மதிப்பெண் பெற முடியும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து கொஸ்டினோட எழு அந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் அந்த டாப்பிக்கில் வந்து குறளும் இருக்கணும், குறளுக்கு கீழே அதோட பொருளும் இருக்கணும், தெளிவாக இருக்கணும். சரி, இந்த மாதிரி என்னது புரிஞ்சுட்டு படித்து அப்படியே எழுதினாலும் கூட போதும். கண்டிப்பாக நீங்கள் வந்து திருக்குறளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து கல்வியே சிறந்த அழகு அப்படின்னு நாலடியார் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். நாலடியாரோட ஆசிரியர் வந்து சமண முனிவர்கள். இது வெண்பா அப்படிங்கிற பாவகையில் ஆனது. திருக்குறள் மாதிரி இதையும் மூணாக பிரிச்சிருப்பாங்க. அறம், பொருள், இன்பம் அப்படின்னு அவங்க பிரிச்சிருப்பாங்களா, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அதே மாதிரி இங்கேயும் மூணாக பிரிச்சிருக்காங்க. இப்போ திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம் மாதிரி நாலடியாரில் நாற்பது அதிகாரம் இருக்குது. ஜி போப் அப்படிங்கிற ஆள் வந்து இவர் வந்து ஒரு வெளிநாட்டவர். இவர் வந்து இந்த திருக்குறளை படிச்சுட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணார், மொழிபெயர்ப்பு பண்ணுறாரு அப்படின்னு பார்க்குறோம். சாரி, திருக்குறளில் நாலடியாரை. அடுத்து வந்து இந்த இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் இந்த பாடலும் கண்டிப்பாக நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. பாடலும் கண்டிப்பாக எழுதணும். ஏன்னா இந்த இந்த மொத்தமே ஒரு நாலு வரி தான் அதோட பொருளே இருக்கும். நாலு வரியோட பொருள் மட்டும் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக முழு மதிப்பெண் கிடைக்காது. அப்போ நீங்கள் கண்டிப்பாக பாட்டு எழுதணும். பாடல் வந்து குஞ்சியழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லையாம் என்னும் நடுநிலைமையால் கல்வி அழகே அழகு அப்படின்னா, ஒருத்தங்க வந்து ஒரு தலைமயிரை சீர்படுத்தி முடிப்பது தான் உண்மையான அழகு. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நீளமான முடி வச்சு அதை அலங்கரித்து அந்த பார்க்குறது உண்மையான அழகு கிடையாது. ஒரு சேலை முந்தானையில் ஒரு பெரிய பார்ட்ரு, ஒரு கரை போட்ட வச்சுருக்கீங்கன்னா ஒரு பெரிய பார்டர்லாம் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா அது உண்மையான அழகு கிடையாது. ஒரு மஞ்சளை பூசி அழகாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் உண்மையான அழகு கிடையாது. அப்போ எதுதான் அழகு அப்படின்னு பார்க்கும்போது மனசளவில் உண்மையாக நடந்துக்கணும், நடுநிலைமையாக வாழக்கூடிய அதை அப்படி உண்மையாக வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு நடுநிலைமைன்னு ஒரு ஒரு தன்மை வரும். அது எதால் கிடைக்கும் அப்படின்னா இந்த கல்வி. அப்படிப்பட்ட அந்த கல்வி அழகு தான் உண்மையான அழகு. மனசளவில் உண்மையாக நடந்துக்கவும் நடுநிலைமையாகவும் வாழ வழி செய்யக்கூடிய அந்த கல்வி அழகு தான் உண்மையான அழகு. நீங்கள் படிச்சிட்டீங்க, உங்களுக்கு கல்வி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது கல்வியை உங்களுக்கு என்ன கொடுக்கும்னா மனசளவில் நீங்கள் உண்மையாக இருப்பீங்க அப்படின்னு கல்வி உங்களை நிலைநிறுத்தும். அதே மாதிரி இந்த கல்வி தான் நடுநிலைமை தன்மைக்கு உண்டாக்கும். அது என்ன நடுநிலைமை தன்மைனா, இப்போ ஒரு நீங்கள் ஒரு நீதிபதியாக இருக்கீங்க, உங்களோட ஃப்ரெண்டு ஒரு குற்றம் பண்ணிட்டாருன்னு வந்திருக்கீங்க, வந்திருக்கான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு காப்பாற்றக்கூடாது. இந்த நடுநிலைமை தன்மைன்னா என்னென்னா தப்புன்னா தப்பு தான். மனுநீதி சோழன் செய்கிறாம்ல, தன்னோட பையனையே என்னது தேர்காலில் வச்சு கொன்னுட்டாம்ல, அதே மாதிரி தான் என்னது நீதினா என்னது கரெக்டாக இருக்கணும். அதுதான் என்னது உண்மையான அழகு. அப்போ அது கொடுக்கக்கூடிய கல்வி அழகு தான் அழகு. அப்போ தலைமயிரை சீர்படுத்துறது அழகு கிடையாது. சேலை முந்தானையில் வந்து ஒரு பெரிய பார்டர் வச்சுருக்குது, அதை கரையிட்டது அழகு கிடையாது. மஞ்சள் பூசுறது அழகு கிடையாது. மனசளவில் உண்மையாக இருக்கணும், நடுநிலைமையாக இருக்கணும். அதை தரக்கூடிய கல்வி அழகு தான் அழகு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பாக இந்த பாடல் படிச்சுக்கோங்க. பாடல் இருந்தால் தான் முழு மதிப்பெண் கிடைக்கும். அடுத்து அடுத்த இது வந்து பழமொழி நானூறுலேருந்து உன்னை தவிர உன்னை யாராலும் அறிய முடியாது அப்படிங்கிற பழமொழி நானூறோட பாடல் பற்றி பார்க்கலாம். பழமொழி நானூறு வந்து முன்றுறை அரையனார் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்கிறாரு. நாற்பத்தோரு பாடல் இதில் இருக்குது. இதில் வந்து பதினெண் கீழ்கணக்கில் இது ஒன்று அப்படின்னு பார்க்கோம். அந்த பதினெண் கீழ்கணக்குன்னா என்ன அப்படின்னா, பதினெண் கீழ்கணக்கை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பதினெட்டு நூல் இருக்குது. பதினெட்டுனா பதினெட்டுன்னு அர்த்தம். கீழ்கணக்குன்னா என்னென்னா, இந்த சிலப்பதி நம்ம என்னெல்லாம் வரும் திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இது எல்லாமே அற இலக்கியமாக இருக்கும். எல்லாமே அட்வைஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏலாதி, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது எல்லாமே இருக்கும். இதில் தொல்காப்பியம் வந்து முதுசொல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த முதுசொல்னா என்னன்னா இந்த பழமொழியை தான் முதுசொல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை முதல் முதல்ல செல்வ கேசவ முதலியார் அப்படிங்கிறவர் தான் பதிப்பிக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். பதிப்பிக்கிறாருன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனது புக்காக மாற்றுறாரு அப்படின்னு பார்க்குறோம். ஓலைச்சுவடியிலேருந்து புக் புக்காக மாற்றுறாரு. அதோட பாடல் வந்து தம்நடை நோக்கார் தமர் வந்து அறியார் சென்னடை சேர சிறியார் போல் ஆகாது நின் நடையானே நட அத்தா நின் நடை நின்று இன்று அருகிற்பால் இல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஒருத்தர் அத்தனை அப்படின்னா தந்தையே அப்படின்னு அர்த்தம். ஒருத்தவங்களோட ஒழுக்கம்ங்கிறது அவங்கள தவிர வேறு வேறு யாராலையும் அறிய முடியாது. இப்போ வந்து உங்களோட ஒழுக்கம், நீங்கள் எப்படி ஒழுக்கமாக இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் என்ன தான் சொன்னாலும், நீங்கள் தப்பாக கூட சொல்லியிருக்கலாம், உண்மையை கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்படி உண்மையாக இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போது ஒருத்தவங்களோட ஒ ஒழுக்கத்தை அவங்கள தவிர வேறு யாராலையும் அறிய முடியாது. அதனால் சுற்றத்தார், அதாவது சொந்தக்காரங்களோட வரலாற்றெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன நல்லதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு அறிஞ்சுக்கணும். அறிஞ்சிட்டு சிறியவங்க மாதிரி இந்த உலகத்தில் வாழக்கூடாதாம். அதாவது சிறியவங்கன்னா என்னது, அடுத்தவங்களுக்கு வந்து தப்பு பண்ணுறது அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்காம நல்ல வழியில் இருக்கணும். சிறியவங்க இந்த சின்ன புத்தின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா என்னது ஒரு நல்ல மனுஷனாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. தன்னோட குடிக்கு ஏற்ப ஒழுக்கத்துக்கு ஏ ஏற்ற மாதிரி இருக்கணும். தன்னோட தன்னோட பரம்பரை பரம்பரையே என்னென்னலாம் பண்ணாங்களோ அதுக்கு ஏற்றாப்புல இருக்கணும். ஒரு சின்ன விஷயம்லாம் இருக்கக்கூடாது. சின்ன புத்தியோடு இருக்கிறது. சிறியவர்கள் மாதிரி சின்ன வயசில் சின்ன பையன் மாதிரி உங்களோட பிஹேவியர்லாம் இருக்கக்கூடாது. அதாவது உங்களோட ஒழுக்கம் உங்களுக்கு தான் தெரியும். அதனால் உங்களோட வரலாறு உங்களோட குடிப்பெருமைக்கு ஏற்றாப்புல இருக்கணும். இந்த சிறியவர்களோட செயல் மாதிரி உங்களோட செயல்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு பழமொழி நானூறு சொல்லுது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து இனியவை நாற்பது. இனியவை நாற்பதை பொறுத்த வரைக்கும் வாழ்வில் மனிதன் எதுக்கு இனிது உணர், அதப்ப எது எது இனிது அப்படின்னு உணரலாம் அப்படின்னு பூதஞ்சேந்தனார் வந்து சொல்கிறாரு.
அதை வந்து பார்க்கலாம். ஆசிரியர் வந்து பூதஞ்சேந்தனார், பாண்டிய நாட்டை சேர்ந்தவர். மொத்தம் நாற்பது பாட்டு இருக்குது. இதில் இனியவை நாற்பது, அதுலேருந்தே என்னது நாற்பது அப்படின்னு எழுதிடலாம். நீங்கள் வாழ்விற்கு தேவையான இனிய கருத்துக்கள் சொல்கிறதுனால இந்த நூல் பேர் என்னது இனியவை நாற்பது. நூற்றி இருபத்தி ஏழு இனிய செயல்கள் பற்றி இது சொல்லுது. இந்த பாட்டு வந்து இளமை மூப்பு என்று உணர்தல் இனிதே, எல்லாருமே இனிதே இனிதேன்னு முடியும். சரியா? இனிதே இனிதே அந்த மாதிரி முடியும். கிளைஞர் மாற்றின்மை கேட்டல் இனிதே, தடமன் பனைத்தோள் தளிரியலாளரை விடமென்று உணர்தல் இனிதே அப்படின்னா இளமையை வந்து மூப்புன்னு நினச்சி நினைக்கணுமா, அதுதான் இனிதான். நீங்கள் இளமை காலம் வந்து ரொம்ப டஃப்பான காலம், நீங்கள் இதில் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா முதுமைன்னு நினச்சி க முதுமையில் எவ்வளோ கஷ்டப்படுவோம், அதே மாதிரி எனது கஷ்டம்னு இப்போமே நீங்கள் நினச்சி வாழ்த்துட்டீங்கன்னா பின்னாடி நல்லா இருப்பீங்க, அதுதான் உங்களுக்கு இனிமையை தரும் அப்படிங்கிறாங்க. அடுத்து சுற்றத்தார் சொந்தக்காரங்களோட சொற்களை கேளுங்க, அதுதான் இனிமை இனிமையானது. அதே மாதிரி மூங்கில் போன்ற தோள்களையும் தளிர் போன்ற மேன்மையான உடைய அந்த பெண்களோட பெண்களை வந்து விஷம்னு நினச்சி விலகி இருங்க, அதுதான் இனியது. பெண்கள் வந்து இந்த இவங்கெல்லாம் வந்து யார், இந்த பதினெண் கீழ்கணக்கு எழுதுகிறவங்க எல்லாமே துறவிகளாக இருப்பாங்க. அதனால் வந்து பெண்களை வந்து பெண்கள் கூட சேரக்கூடாது, விஷம்னு நினைங்க. மூங்கில் போல தோலையும் தளிர் போன்ற மென்மையான உடைய அந்த பெண்களை வந்து விஷம்னு நினச்சி விலகுறது இனிது, இந்த மாதிரி முடிக்கிறாங்க. சரியா? இது வந்து இன்னா நாற்பது உள்ள சாரி இனியவை நாற்பதில் உள்ள பாடலோட விளக்கம் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து உயிருக்கு அழகு எது அப்படின்னு நான்மணிக்கடிகை சொல்கிறத பற்றி பார்க்கலாம். விளம்பி நாகனாரோட பாட்டு. விளம்பி அப்படின்னா ஒரு ஊரோட பேர். நான்கு மணி போன்ற அறக்கருத்துக்கள் இதில் இருக்குது. மொத்தம் நூற்றி ஒரு பாடல்கள் இதில் இருக்குது. இதுவும் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரு நூல் அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான பாடல், நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததுலேயே ரொம்ப ஈஸியான பாடல் இதுதான். நிலத்துக்கு அணியன்ப நெல்லும் கரும்பும், குலத்துக்கு அணியன்ப தாமரை, பெண்மை நலத்துக்கு அணியன்ப நாணம், தனக்கு அணி தான் செல் உலகத்து அறம். அதாவது ஒரு நிலத்துக்கு அணி அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அணினா அழகு. இந்த கண்டிப்பாக இதெல்லாம் ஈஸியாக நீங்கள் மனப்பாடம் பண்ணிடலாம். இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு தடவை பார்த்தாலே ஈஸியாக எழுதி பார்த்துடலாம். முதல்ல ஒரு பாடல் எழுதி பார்த்தாலே அந்த பாடலோட பொருள் நமக்கு அதை அப்படியே படித்து படித்து கண்டிப்பாக ஞாபகம் வந்துடும். நீங்கள் பொருள் தனியாக படிக்க வேண்டாம், இந்த பாட்டிலேருந்து எடுத்துக்கலாம். அப்போ ஒரு நிலத்துக்கு அழகு என்ன அப்படின்னா அந்த நிலத்துல நெல்லும் கரும்பும் விளையிறது. அப்போ குளத்துக்கு அழகு என்னன்னா தாமரையோடு இருக்கிறது. இப்போ ஒரு பெண்ணுக்கு அழகு என்ன அப்படின்னு பார்க்கும்போது நாணம். ஒரு பெண் வந்து ஒரு நாணத்தோடு இருக்கிறது அழகு. அதே மாதிரி ஒருத்தன் ஒரு ஒரு மனுஷனுக்கு என்ன அழகு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சொர்க்கம் அடைய போகிற மனுஷனுக்கு என்ன அழகு அப்படின்னு பார்க்கும்போது அறம் சேர்ப்பது. சொர்க்கம் அடைய மனுஷனுக்கு என்ன அழகு வேணும் அப்படின்னா அறம் இருக்கணும். நீங்கள் தினமும் அறம் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் என்னது சொர்க்கம் சேர்றதுக்கான அழகு உங்களுக்கு தரும் அப்படிங்கிறாங்க.
இவ்வளோ தான். இதோட வந்து அற இலக்கியங்களோட பகுதி வந்து, அதாவது அலகு மூணில் உள்ள அற இலக்கியங்கள் இவ்வளோ தான். இந்த பாடல் படிச்சிட்டேன், இது இதுவே எல்லாமே முழுமையாக நடத்திட்டேன். இது மட்டும் படித்தாலே போதும். பாடலோடு படித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பொருள் புரியும். கண்டிப்பாக பாடலை மனப்பாடம் பண்ணி ஒரு ரெண்டு தடவை படித்து மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு எக்ஸாமுக்கு போங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். கண்டிப்பாக எங்கள் நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, இன்னா இனியவை நாற்பது எல்லாத்துலையும் உள்ள பாடல், இப்போ திருக்குறள், அந்த குறள் எல்லாமே வந்து எழுதி பார்த்துட்டு எக்ஸாமுக்கு போகிறது நல்லது. சரியா? இந்த இந்த பகுதி, இந்த காணொளி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இந்த காணொலியை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.